Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. நான் உங்கள் மைதிலி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் எங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதில் வந்து ஆண்களோட பங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ நிறைய சகோதரிகள் வந்து நமக்கு சொல்கிறத பார்க்க முடியுது. அக்கா, என்னோடய கணவருக்கு வந்து விந்து எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இந்த விந்து எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறவங்களுக்கு அந்த அசூஸ்பெர்மியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி எரெக்ஷன் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா பிளட் ஃப்ளோ சரியாக இல்லை, நரம்பு பிரச்சனை இருக்குது. இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வீட்டிலேயே சரி பண்ணி எப்படி நேச்சுரலாக கன்சீவ் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். இதை நம்ம ஃபாலோ பண்ண பண்ண நேச்சுரலாகவே வந்து ஆண்களுக்கு அவங்களுக்கு விந்து எண்ணிக்கை அதிகரிக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி நான் சொன்ன இந்த எக்ஸ்ட்ரா பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எஃபெக்டிவான, அதே சமயத்தில் நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய சில டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த விந்து எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது, விந்துவோட வேகம் குறைவாக இருக்கிறது, விந்துவோட உருவத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்கிறது, அப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த விரைப்புத்தன்மை கம்மியாக இருக்கிறது, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, அதாவது டொமேட்டோ. இதை பற்றி நம்ம முன்னாடியே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்பு. இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் இருக்கிற லைகோபின் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களோட விந்துக்களை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தக்காளி சூப்பாக எடுத்துக்கலாம், தக்காளி ஜூஸாக அடித்து நீங்கள் எடுத்துக்கலாம். பட் வந்து நீங்கள் பச்சையாக எடுத்துக்கிறத விட சூப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் வந்து இதை உணவில் தனியாகவே எடுத்துக்கணும். அதே மாதிரி நேச்சுரல் வயாக்ரா அப்படின்னே சொல்கிறாங்க. அந்தளவுக்கு பீட்ரூட் வந்து ரொம்ப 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 ஸ்பெஷலானது ஆண்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற இப்போ ரீசெண்டாக வந்து 2015 கூட ஒரு ஸ்டடியில் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா இதில் இருக்கிற நைட்ரிக் ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு எபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆண்களோட அந்த விதைப்பையில் வந்து ரத்த ஓட்டத்தை அதிகரித்து ஆண்களுக்கு வந்து அந்த ரத்த ஓட்டம் அதிகரித்து அவங்களுக்கு விந்தணுக்களை வந்து அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி அந்த விரைப்புத்தன்மை குறைவாக இல்லாமல் நல்லா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அந்தளவுக்கு நேச்சுரலாக, அதாவது இப்போ நிறைய பேர் வந்து ஆர்டிஃபிஷியலாக இதுக்காகலாம் வந்து அந்த வயாக்ரா அப்படிங்கிற மாத்திரையை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க.
பட் பீட்ரூட் வந்து ஒரு நேச்சுரல் வயாக்ரா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பெனிஃபிட்டானது. ஸோ இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம அடிக்கடி பொரியல் பண்ணி சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த தக்காளி மாதிரி அதை வந்து ஜூஸாக அடித்து எடுத்துக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். பட் வந்து இந்த ஸ்டோன் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க வந்து பீட்ரூட் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி எல்லாருமே வந்து இதை காலையில் வெறும் வயிற்றுல இந்த மாதிரி ஜூஸாக அடித்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரிகிறத பார்க்க முடியும். ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும், பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கடுத்து ஆண்கள் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு பால். அதாவது ஒரு ஸ்பூன் அளவு இல்லை ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கிராம்பை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி காலையிலையும் நைட்டும் நீங்கள் எப்போ பால் குடிக்கிறீங்களோ நீங்கள் வந்து அப்போ பசும் பாலில் இதை கலந்து நீங்கள் குடிக்கிறது. அப்படி குடித்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இது வந்து அவங்களுக்கு அவங்களோட விந்து எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கும் விந்துவோட வேகம், அதுக்கப்புறமா வந்து இந்த விரைப்புத்தன்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலுமே எல்லாமே சரியாகும். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வேறு என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா நம்ம நிறைய வீடியோஸில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அஸ்வகந்தா எடுக்கலாம், அப்புறமா தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுக்கலாம், அப்புறமா பார்த்திங்கன்னா பூனைக்காளி விதை எடுத்துக்கலாம், அப்புறமா ஓரிதழ் தாமரை எடுத்துக்கலாம். இப்படி எது வேணாலும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மூலிகை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் எது ஃபாலோ பண்ணாலுமே ஆனால் அது ரெகுலராக குறைஞ்சது ஒரு 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறத நீங்களே வந்து கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ நீங்கள் சொன்ன இது எல்லாத்தையுமே எடுக்கணுமாக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி, கிராம்பு பால், அதே மாதிரி பீட்ரூட், இது எல்லாமே உணவு வகையில் சேர்ந்துடும். ஸோ அதை வந்து நீங்கள் எல்லாத்தையுமே கூட எடுத்துக்கலாம். ஒரே டைம்லேயே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பட் இந்த அஸ்வகந்தா, ஒரிதழ் தாமரை, இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இதில் எது உங்களால் வாங்க முடியும்? ஏன்னா சில பேருக்கு ஒரு பொருள் கிடைக்கும், ஒரு பொருள் கிடைக்காது, ஒரு பொருள் பிடிக்கும், ஒரு பொருள் பிடிக்காது. அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ எது வந்து உங்களுக்கு சூட் ஆகுது, எது உங்களுக்கு இருக்கோ அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு ஃபாலோ பண்ணக்கூடாது, அது தப்பு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் கணவருக்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.